Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா ரெடிமேடு பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இந்த கப்புக்கு நாங்கள் வந்து 2 கப்பு கோதுமை மாவு எடுத்தோம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கோம். இந்த கடாயில் வந்து நம்ம கோதுமை மாவு அளந்த அதே கிளாஸில் வந்து தண்ணி அளந்து ஊற்றுறோம்.
2 கப், 1 கப்பு ஊற்றணும்.
2 கப்பு மாவுக்கு வந்து 2 கப் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம்.
என்ன?
1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வெட்டி கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்படி கிண்டும் போதே அந்த கோதும்போட வாசனை நல்லா இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த பொடி மாவெல்லாம் நல்லா மாவில் வெந்து தண்ணி வந்தால் தான் அது பண்ணுறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணி சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி மாவு நல்லா விரிக்கிறதுக்கும் நம்ம நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா கிண்டியாச்சு. கிண்டினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இது ஒரு தாம்பூலத்தட்டு அந்த மாதிரி தட்டுக்கு அதை மாற்றி வச்சிடலாம். இதுமாதிரி தாம்பூலத்தட்டை இதை எடுத்து நீங்கள் வந்து மாவு வந்து இந்தமாதிரி தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதே கடாயில் வச்சுட்டே இருந்தால் என்னென்னா கடாய் சூடு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், சீக்கிரமாக சூடு ஆறிடாது. இப்போ நம்ம அதேமாதிரி தாம்பூல தட்டுக்கெல்லாம் மாற்றி வச்சாங்கன்னா மாவு கொஞ்சம் சீக்கிரமாக சூடு ஆறிடும். கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம வந்து சூடு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. நல்லா ஒரு கூட வெடிப்பு எதுவுமே இல்லாமல் பாருங்கள், நல்லா அழகாக வந்துருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டை எடுத்து நான் சப்பாத்திக்கு விரிக்கிற மாதிரி விரித்து எடுத்துடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். இப்போ மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நீட்டாக வாக்கில். இப்படி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நாலாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாலாக கட் பண்ணியாச்சு. நாலாக கட் பண்ணதில் ஒரு பாதி நம்ம எடுத்து இதே மாதிரி நல்லா பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ நாலாக கட் பண்ணி வச்சுக்கிற மாவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருண்டை ஷேப்பாக மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து நாலாக பாருங்கள் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இதில் இருந்து ஒரு சின்ன ஒரு உருண்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ அங்கே வந்து கிச்சன் மேடை நல்லா கழுவி நாங்கள் நல்லா தொடச்சி ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சது தான். அது மேலே வச்சு தான் இப்போ நாங்கள் விரிக்கிறோம். இப்போ இந்த கிச்சன் மேடையில் வந்து நம்ம லைட்டாக மாவு தூவிடலாம். இதேமாதிரி லைட்டாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. பொடி மாவு லைட்டாக பொடி மாவு தூவினதுக்கப்புறம் அந்த பாருங்க, இப்போ சப்பாத்திக்கு நம்ம இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுவோம்ல, சின்னதாக லைட்டாக இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்திக்கு விரிக்கிற மாதிரி விரித்து எடுத்துடலாம். நம்ம வந்து பூரிக்குனால நம்ம கொஞ்சம் நைஸாக எடுக்கிறோம். நைஸுன்னா ரொம்ப நைஸ் இல்லாமல் ரொம்ப திக்கும் இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம எடுத்துடணும். இப்போ சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் போடுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பூரிக்கு தான் எடுக்கிறோம். இப்போ வந்து சப்பாத்திக்கும் நம்ம வந்து இதே மெத்தட் தான் பண்ணணும். ரெடிமேட் சப்பாத்தியெல்லாம் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ பூரிக்குனால சின்ன சின்ன நம்ம ரவுண்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். சப்பாத்தினால கொஞ்சம் பெருசாக எடுப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படியே எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு இன்னும் இன்னும் இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ண தோணும், உங்கள் வீடியோ போட தோணும். அதனால் எங்களுக்கு மறக்காமல் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பவும். இப்போ இது வந்து ரவுண்டாக தான் வேணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கட் பண்ணி எடுக்கிறனால அதுலேயே நல்லா ஷேப் அழகாக வரும். நம்ம விரிக்கும்போது எப்படி வந்தாலும் பரவாயில்ல.
இப்போ நம்ம வந்து நல்லா நைஸாக விரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு கிண்ண மூடி இல்லையா, இந்த பிளாஸ்டிக் மூடி எது இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்குள்ள இதோட பெருசாக உங்களுக்கு வேணா கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து இதே அளவில் தான் இப்போ கட் பண்ண போகிறோம். பாருங்கள், கட் பண்ணிக்கலாம். ஒன்றில் வந்து எங்களுக்கு 4 கிடச்சிருக்கு, 4 பூரி. பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கிறது கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். முடியில் கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடது பாருங்கள், கொஞ்சம் இழுக்கிற மாதிரி வருது. கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா கட் பண்ணிக்கோங்க, நல்லா அமுத்தி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் திக்னஸாக இருந்திருக்கட்டும். பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டு ஷேப்பாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதில் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். 4 கிடச்சிருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம இதே மாதிரி பூரி பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவும் பார்த்தீங்களா பூரி மாதிரி நம்ம வந்து விரித்து எடுத்தாச்சு. விரித்து கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள்.
இந்த சப்பாத்தி
அதே மாவில் தான் பார்த்தீங்களா சப்பாத்தி அதே மாதிரி அளவில் நாங்கள் விரிச்சிருக்கோம் பாருங்கள். 2 சப்பாத்தி அதே மாதிரி நாங்கள் விரித்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து இட்லி பாத்திரம் எடுத்திருக்கோம். 3 தட்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தட்டு பார்த்திங்களா, இட்லி தட்டிலெல்லாம் வந்து சுற்றி நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இது மேலே நம்ம விரித்து வச்சுக்கிற பூரி இருக்குல்ல, அதை அப்படியே அடிக்கடிக்கு வச்சு நம்ம ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துடணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி சூடாக வச்சுருக்கோம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இட்லி தட்டிலெல்லாம் எண்ணெய்லாம் தடவியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த இட்லி தட்டில் வந்து நம்ம வந்து விரித்து வச்சுக்கிற பூரி மாவு பார்த்திங்களா, இது மேலே இப்படி வச்சிடலாம்.
இப்படி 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 ஒன்று ஒன்றா போடு.
இதே மாதிரி நம்ம அடுக்கி வச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து 5 பூரி மாவு விரித்து வச்ச பூரி மாவு வச்சுருக்கோம். வச்சு இது நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் இறக்கி வச்சிடலாம். இந்த மீதி 2 தட்டு இருக்குல்ல, அதில் இதே மாதிரி நம்ம அடுக்கி வச்சிடலாம். இப்போ பூரி மாவு வச்சு அடுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம். சரிங்களா, மாவு பார்த்தீங்களா கலரெல்லாம் மாறிடுச்சு பாருங்கள். அவர் கலரே வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இட்லி தட்டெல்லாம் எடுத்து சூடாக ஆற வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டெல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. இது நல்லா சூடாக ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதுவே கழண்டு வந்துடும். அப்போ நம்ம எடுத்து எடுத்து தனியாக நல்லா இன்னொன்று கூட நல்லா வாட விட்டுக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்களா அதுவே கழண்டு வருது பாருங்களா. லைட்டாக ஒட்டிட்டு நம்ம லைட்டாக பிச்சு எடுக்க வேண்டியதுதான். ஆனால் பிச்சு எடுத்தால் ஒன்றும் இல்லை பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நல்லா அது வாட விடணும். கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா வாட விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து இதை பாருங்க ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற தட்டுலேயும் நம்ம தனித்தனியாக எடுத்துட வேண்டியது தான். இப்போது விரித்து வச்சு ஆவியில் வந்து வேக வச்ச பூரியெல்லாம் பார்த்திங்களா நம்ம வந்து சூடாற வச்சு நல்லா வாடிருச்சு. இப்போ வாடினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஜிப்பேக் கவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கவரில் நீங்கள் வந்து அடுக்கி வச்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கணும், ஃப்ரீசரில் வச்சிடலாம். இல்லை அப்படி இல்லைன்னா கூட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து அதில் கூட இந்த மாதிரி அடிக்கடிக்கு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ பூரி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படி தோணும் போது நீங்கள் வந்து இதே மாதிரி இது எடுத்து ஒரு அந்த கூலிங் போகிற வரை நம்ம வந்து வெளியே வச்சிடணும். வெளியே வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன காய வச்சு நீங்கள் வந்து இதே மாதிரி பூரி சுட்டு எடுத்துடலாம்.
5 நிமிஷம் கூலிக்கு போனாங்க.
ஒரு 5 நிமிஷம் அந்த கூலிங் போகிற அளவுக்கு நீங்கள் வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.
ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா அது வந்து பூரிக்குள்ளது. இப்போ சப்பாத்தி பாருங்கள், அதே மாதிரி நாங்கள் வந்து ஆவியில் விட்டு வேக வச்சு அதை வச்சுருக்கோம் பாருங்கள். சூடாக ஆறிச்சு. அந்த இதெல்லாம் ஈரப்பதம் எல்லாமே நல்லா காஞ்சி வாடியெல்லாம் செஞ்சிருச்சு பாருங்கள்.
கண்ணாடி மாதிரி தெரியும்.
கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் நல்லா. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீங்களும் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு நெய்ஸாக கிடைக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நெய்ஸாக எடுத்தால் தான் பூரி அழகாக நல்லா வரும். இப்போ சப்பாத்தி இப்போ நாங்கள் செய்யறதில்ல. சப்பாத்தி நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம்.
நாளைக்கு
ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு காலைல தான் நாங்கள் செய்வோம். சப்பாத்தி செய்யும்போது கண்டிப்பாக நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த பூரியில் வந்து உங்களுக்காக இப்போ நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு செஞ்சு காமிக்கிறேன். எப்படி பூரி எப்படி பொங்கி வருது எல்லாம் காமிக்கிறேன்.
ஓகே.
மீதி இதை நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க தான் போகிறோம். இப்போ வாங்க
எண்ணெய் நல்லா காயட்டும்.
இதுதான் ஜிப்பேக் கவருன்னு சொல்லுவாங்க. இந்த கவரில் தான் நாங்கள் வந்து இப்போது இந்த பூரியெல்லாம் நாங்கள் அடுக்கி ஃப்ரீசரில் வைக்க போகிறோம் நாங்கள். இப்போ உங்களுக்காக வந்து நாங்கள் ரெண்டே ரெண்டு பூரி வந்து பொரித்து காமிக்கிறேன். எப்படி பொங்கி வருது எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மீதி இருக்கிற மாவு நான் சொன்னேன்ல, ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறோம் ஜிப்பேக் கவரில் வச்சுன்னு. நாங்கள் வந்து ஒரு வாரம் மேக்ஸிமம் ஒரு வாரம் வச்சா போதும். ஒரு வாரத்துக்கு மேலெலாம் வைக்க வேணாம். ஏன்னா ஃபுட் ஐட்டம் இல்லை. அதனால் வந்து நாங்கள் வந்து எப்பவுமே ஒரு வாரம் தான் வைப்போம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு மாதம்லாம் வைக்கலான்னு, அது உங்கள் இஷ்டம். இப்போ நாங்கள் வந்து ஒரு வாரம் தான். நாங்கள் எப்பவுமே எல்லா ஃபுட் ஐட்டம் வந்து நம்ம சீக்கிரமாக எக்ஸ்பீரியன்ட் ஆயிரும், சொல்ல முடியாதுல்ல எப்படின்னு. அதனால் ஒரு வாரம் வைக்கலாம். ஒரு வாரம் நீங்கள் இதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் இதே மாதிரி பசங்க கேட்கும்போது டக்குன்னு நீங்கள் எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சு நீங்கள் வந்து பசங்களுக்கு இதே மாதிரி பூரி பொரித்து கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்காக பார்த்தீங்களா ரெண்டே ரெண்டு நாங்கள் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பூரி ஒன்று போட்டு பார்க்கலாம். பூரி போட்டதுக்கப்புறம் லைட்டாக இப்படி கரண்டியை தான் வச்சு நீங்கள் வந்து இது மேலே இப்படி எண்ணெய் லைட்டாக இப்படி ஊற்றி விட்டுருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பொங்குது பாருங்கள், பார்த்தீங்களா. திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்க மேலே இப்படி எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து நம்மளுக்கு சுற்றி கிடைக்கும். அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு போட்டு எடுங்க. பாருங்க நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இது போட்டுக்கோங்க, சரிங்களா. எண்ணெய் காயலைன்னா கூட அழகாக வராது, இதேமாதிரி பொங்கி வராது.
அடிச்சு
இப்போ பாருங்க நம்ம வந்து எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி இன்னொன்று கூட உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டதுக்கப்புறம் இங்கே மேலே இப்படி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை இப்படி கரண்டி வச்சு இப்படி தள்ளி தள்ளி விட்டுக்கோங்க.
எண்ணெய் கம்மியாக இருக்குனால
அப்போ தான் பாருங்க எவ்வளோ அழகாக வருது பாருங்க.
நிறைய எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நிறைய
பார்த்தீங்களா? நிறைய எண்ணெய் ஊற்றுறோன்னா இதில் நாங்கள் வந்து கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம் பாருங்க. அதனால் அப்படி மேலே ஊற்றி ஊற்றி விடுங்க. அப்புறம் பொங்கினதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அப்படியே சுடும்போது இருக்குல்ல, இந்த மாதிரி நம்ம பொரிக்கும்போது அந்த பூரி ஸ்மெல்லு நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்குது. வாசனை செம்மையாக இருக்குது.
கோதுமை மாவு.
நல்ல வாசனை, கோதுமை வாசனை நல்லா வருது பாருங்க. இந்த பாருங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வடிச்சு எடுத்துட வேண்டியது தான். நம்ம தட்டுக்கு மாற்றியாச்சு பாருங்க.
இப்போ நம்ம ரெடிமேடு பூரி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம அவிச்சு வச்சது. இது நம்ம அவிச்சு பொரித்து வச்சுருக்கோம் பூரி பார்த்தீங்களா? நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. எப்பவும் நம்ம வீட்டிலலாம் செய்கிற அதே பூரி மாதிரி நல்லா அழகாக வந்திருக்கு. இப்படி தான் கடையில் நம்ம வந்து ரெடிமேடு பூரி வாங்குறோம்ல, அதுக்கு பதிலாக நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். அந்த ரெடிமேடு பூரி வந்து நம்ம கடையில் வாங்குறது என்னெல்லாம் சேர்க்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வச்சேன்னா நீங்கள் பசங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பூரி பசங்க கேட்கும் போதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்படி இது வந்து இப்படி நான் குழியாக இருக்குது இப்படியெல்லாம் பார்க்க ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா? ஃப்ரை பண்ணிக்கும்போது அழகாக பூரி ஷேப் அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரவுண்டாக அழகாக வந்திருக்கு. வந்தால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை நம்மளுக்கு. பூரி வந்து நல்லா புஃப்பு நல்லா அழகாக பொங்கி வந்திருக்கு. ஒன்று உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக வெந்து சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ள அடுக்கு மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆனால் அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பசங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே செய்யலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டெல்லாம் வந்தாலும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டெல்லாம் வந்தால் நீங்கள் டக்குன்னு பூரி செஞ்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு. இது வந்து உருளைக்கிழங்கு குழம்பு எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரி பிடிக்காத யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பூரினா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பூரினா. என் வீட்டில் இருக்க பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பூரினா மற்ற வேறு எதுவுமே வேணாம், சும்மாவே சாப்பிட்டு போயிடுவாங்க. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா இப்படிலாம் செய்யணுமா அப்படி தோணும். ஆனால் நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்மளே வீட்டில் செய்யலாமே நம்மளுக்கு சிலவங்களுக்கு தோணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஈஸியாக எதுவுமே நமக்கு செய்ய முடியாது. கொஞ்சம் அதில் நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும்.
எனக்கு
அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே நமக்கு செய்ய முடியும். பார்க்கறதுக்கு அப்படி தோணும், பெரிய வேலை இருக்கிற மாதிரி.
ஆ ஆ
செஞ்சானா சிம்பிளாக தான் இருக்கும். ஓ இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி இருக்குவீங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு இன்னும் இன்னும் வீடியோ போட தோணும். அதனால் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் வந்து சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு நாங்கள் போடுறோம். Bye guys.
ம்.